அனைத்து என் சிவ சொந்தங்களுக்கும் பணிவான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம். இன்றைய பதிவில் சனியின் பிடியிலிருந்து தப்பிப்பதற்கு சிவனுக்கு இந்த இலையை அர்ப்பணம் செய்தால் அது எந்த இலை அப்படி என்று தான் பார்க்க போகின்றோம். முக்கன் ஈசனுக்கு மனமுவந்து நம் பக்தியை அர்ப்பணித்தால் மட்டுமே போதுமானது. ஆனாலும் கூட சில பரிகாரங்களுக்காக நவக்கிரகங்களின் பாதிப்புகளிலிருந்து விடுபடுவதற்காக பரிகார ரீதியாக சிவனுக்கு குறிப்பிட்ட விஷயங்களை அர்ப்பணிப்பதால் மேலும் பல நன்மைகள் கூடுதலாக நிகழும். சிவார்ப்பணம் என்று சிந்தித்தாலே நம் நினைவுக்கு வருவது வில்வ இலையை. இந்த வில்வ இலையை சிவனுக்கு அர்ப்பணிப்பது தான். வில்வ இலையுடன் குளிர்ந்த பாலை சிவனுக்கு அர்ப்பணிப்பது நன்மையுள் நன்மை பயக்கும் செயல். ஆனாலும் அதனுடன் மேலும் சில இலைகளை சிவனுக்கு அர்ப்பணிப்பது மேலும் சிறந்ததாகும். கந்த புராணத்தில் படிமும்மூர்த்திகளான பிரம்மதேவர் அரச மரத்தில் வேறாகவும், விஷ்ணு பரமாத்மா மரத்தின் தண்டிலும் மற்றும் சிவபெருமான் மரத்தின் இலையாகவும் வசிக்கின்றனர் என்பது ஒரு நம்பிக்கை. எனவே இந்த மரத்தின் இலையை சிவனுக்கு அர்ப்பணிப்பது வில்வ இலையை அர்ப்பணிப்பதற்கு ஒப்பானதாகும். சனி கிரகத்தால் ஏற்படவிருக்கும் விளைவிலிருந்து சனி கிரகத்தால் ஏற்படவிருக்கும் விளைவிலிருந்து விடுபட கோள்களில் தாக்கத்திலிருந்து தப்பிக்க சிவபெருமானுக்கு அரச மரத்து இலையை அர்ப்பணிப்பது ஒரு மிக சிறந்ததாகும். இந்து புராணத்தில் ஆலமரம் என்பது அழியாத்தன்மையின் அடையாளம் இல்லையா? ஆனாலும் கூட திருமணம், குழந்தையின்மை போன்ற பரிகாரங்களுக்காக இந்த மரத்தை சுற்றி வருவதை பரிந்துரைப்பது கிடையாது. சிவபெருமான் ஆலமரத்தின் அடியில் அமர்ந்திருப்பதாக சில புராணங்கள் தெரிவிக்கின்றன. எனவே யாரொருவர் சிவபெருமானுக்கு ஆலமரத்தின் இலைகளை அர்ப்பணிக்கின்றார்களோ அவர்களுக்கு நல்ல ஆயுள் பலம் கிடைப்பதாக சொல்லப்படுகிறது. இந்து மரபின்படி ஆன்மீக முக்கியத்துவங்கள் பெரும் மரங்களும் முக்கியமானது. அசோக மரம் நல்ல அதிர்வுகளை ஈர்க்கும் தன்மையுடையது என்பதால் வீட்டின் முகப்பில் கூட கட்டுவார்கள். இந்த இலையை சிவனுக்கு அர்ப்பணிப்பதால் குழந்தை பாக்கியம் மற்றும் சமூகத்தில் புகழும் பேரும் கிடைக்கும்.
அடுத்தது மாவிலை. இது யாகம் நடத்தும் வகையில் மற்றும் வீட்டின் வாயிலில் தோரணமாக பயன்படுத்தப்படும் மகத்துவம் பொருந்திய இலை. இதனை சிவனுக்கு அர்ப்பணிப்பதால் வளமும் செல்வமும் பெருகும் என்பது ஒரு நம்பிக்கை. மன ரீதியான பிரச்சனைகளில் இருந்து விடுபட எருக்கம்பூவையும் எருக்கம் செடியின் இலையையும் அர்ப்பணிப்பார்கள். இதன் மூலம் தீரா நோய்களிலிருந்து விடுபடலாம். ஆன்மீக பாதைகளில் இருக்கும் இடர்களை நீக்க மாதுளை இலைகளை அர்ப்பணிப்பது நல்ல வழக்கத்திற்குரிய. அன்பு உறவுகளே, இந்த அரச இலையையும் சரி, ஆலமரத்து இலையும் சரி, வில்வ இலையும் சரி, நல்ல சிவனுக்குரிய ஒரு மிகுந்த இலையாக கருதப்படுகிறது. அன்பு உறவுகளே, இந்து புராணத்துல வந்து ஆலமரம் என்பது ஒரு அழியாத்தன்மையின் அடையாளமாக இருக்கிறது. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். மற்றொரு பதிவில் இன்னொன்றை பார்ப்போம்.